ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் RTI Hakeem பேசுறேன். நம்ம அடுத்த வாரம் இதே நாள் மதுரை தமுக்கம் அரங்கத்துல ஒரு மிகப்பெரிய தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலருடைய மாநாடு நடக்க இருக்கு. இது நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அந்த மாநாட்டுக்கு வந்து ஒரு பரப்புரை கன்னியாகுமரியில முந்தா நேத்து துவங்கினோம். நேத்து வந்து தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், அதை கடந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து நேற்று இரவு தங்கி இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தையும் சிவகங்கை மாவட்டத்தையும் கவர் பண்ணி இன்று இரவு நாங்கள் மதுரைக்கு செல்ல இருக்கோம். நேற்று, முந்தா நேற்று, இன்னைக்கு இந்த 3 நாட்கள்ல வந்து இங்க இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 9 மாவட்டங்களை வந்து நாங்கள் கவர் பண்ணோம். உண்மையிலே ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய RTI ஆர்வலரும் சட்ட ஆர்வலர்களும் பொதுமக்களும் குறிப்பாக நாங்கள் நோட்டீஸ் கொடுக்கும் போது எந்த முகம் சுளிக்காம வாங்கி, ஓ RTI மாதிரி ஒரு சட்டத்துக்கு நீங்க மாநாடு நடத்துறீங்களா, பரவாயில்ல அப்படின்னு விவரம் தெரிஞ்சவங்கன்னா பேசக்கூடிய ஒரு நிலை என்பது இந்த 3 நாட்களை நாங்கள் பார்த்தோம். அது மட்டும் கிடையாது, இந்த 3 நாட்கள்ல நாங்கள் இந்த பகுதிக்கு வர்றோம்னு பேஸ்புக்ல போடும் பொழுது பலரும் எங்களை அழைத்து எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுல வந்து உணவு அருந்திட்டு போங்க. நாங்க இன்னைக்கு கூட ராமநாதபுரம் மாவட்டத்துல புதுவலசை அப்படிங்கிற ஒரு கிராமத்துல எங்களுக்கு வந்து ஒரு விருந்து ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. எங்க 5 பேருக்கு நாங்க விருந்து உண்டுட்டு தான் இப்போ வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த எல்லோருக்கும் வந்து ஒரு ஒரு வீடு இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா நம்மை போன்ற RTI ஆர்வலருக்கு தமிழ்நாடே வீடா மாறின மாதிரி இன்னைக்கு ஃபீலா இருக்கு எனக்கு. ஒரு இந்த 3 நாட்களுக்கு வந்து ரொம்ப அழகா நம்மளை ரிசீவ் பண்ணாங்க. இந்த பரப்புரை என்பது எனக்கு தெரிஞ்சு இந்த 3 நாட்களில் சிறப்பான வெற்றியை அடைஞ்சிருக்கு. இதே வெற்றியோடு வரக்கூடிய ஞாயிறு 10ஆம் தேதி காலை 10 மணிக்கு தமுக்கம் அரங்கத்துல நம்முடைய தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலருடைய மாநாட்டை நம்ம வந்து கொண்டாட இருக்கிறோம். மொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய RTI சார்ந்து சட்டம் சார்ந்து பயணிக்கக்கூடிய நம்முடைய அன்பு உறவுகள் எல்லோருமே வந்து குவியக்கூடிய இடமாக வரக்கூடிய 10ஆம் தேதி தமுக்கம் அரங்கம் இருக்க போது. ஆகவே இந்த வீடியோவை பார்ப்பவர்களும் இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு கடந்துடாம இதை நீங்க ஷேர் பண்ணணும் அன்போட கேட்டுக்கிறேன். அது போக இன்னொன்னு, இந்த மாநாட்டுக்கு வந்து ஒரு 17 லட்சம் ரூபாய் நிதி தேவைப்படுது. அந்த நிதிக்கு வந்து ஏறக்குறைய நம்ம வந்து ஒரு 70% நிதியை நம்ம அடைஞ்சிட்டோம். இன்னும் ஒரு 30% தான் இருக்கு. இந்த 30% நிதிக்கு நீங்கள் வந்து உங்களுடைய பங்களிப்பையும் இந்த மாநாட்டுக்கு செலுத்தணும். ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு இந்தியனுடைய பங்களிப்புல தான் இந்த மாநாடு நடக்குது. இந்த மாநாடு வந்து யாரோ ஒருவர் பணம் போட்டு நடக்கல. நீங்களும் நானும் விமலும் சேக்தாவதும் எல்லோரும் இணைஞ்சுதான் இந்த பணத்தை போட்டு நம்ம நடத்துறோம். ஆகவே நீங்களும் இந்த மாநாட்டுக்கான நிதியை செலுத்தணும் அப்படிங்கிறதை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வெகு சிறப்பாக ஒரு மாநாட்டை நாம் கொண்டாடுவோம். நம்முடைய கோரிக்கைகளையும் நம்முடைய வெற்றிகளையும் நாம் இந்த அரசுக்கும் இந்த மக்களுக்கும் எடுத்து செல்வோம் என்று சொல்லி ராமநாதபுரம் மாவட்டத்தை நிறைவு செய்து அடுத்த மாவட்டமான சிவகங்கையை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். மகிழ்ச்சி.